புண்ணியமூர்த்தி பொலனறுவையிலிருந்து வர மூன்று மாசமா தலை பகுதி நெஞ்சு ரெண்டு கால்களும் கடுக்கி கொண்டிருக்கிறதாம். இரவுல கூட கடுக்கிறதாம்.
தலை அங்கே கடுக்குது.
கடுக்கு நெஞ்சு சுத்து அப்படியே நெஞ்சு இது இடுப்புல இருந்தால் அப்படியே கடுக்குது.
தலை கலையும் நெஞ்சு ஒரே ஒரே எவ்வளோ காலம்?
ஆ மூணு மாதம்
மூணு மாதம். இயேசுவின் நாமத்தில் உடைய தெய்வீக சுகம் இப்பொழுது இறங்குறபடினால் நன்றி. தலையில் இருக்கிற கடுப்பு இப்பொழுது நீங்கி போகிறது. நெஞ்சில் இருக்கிற கடுப்பை நான் வெளியில் எடுக்கிறேன். இடுப்பில் இருக்கிற வலி இப்பொழுது நீங்குவதாக. லீவ் ஜீசஸ் நெய் ஜீசஸ். பாருங்க இப்ப இருக்கான்.
கால்லாம்
தலை முதல் தலையில் இருக்கா போயிட்டு, இல்லாட்டி ஒரு நாள் போகாது. இப்போ போயிட்டு இப்போ போயிட்டு நெஞ்சில்
கொஞ்ச நேரம் உடுப்பேன். நெஞ்சு
இறுகின மாதிரி இருக்கா? Yes the name of Jesus leave. பாருங்க இப்போ இருக்கான் போயிட்டு. இப்போ இடுப்பை பாருங்க என்ன இருக்கு பாருங்க இப்போ இருக்கான் போயிட்டு.
இதெல்லாம் இடத்துல இருந்தால்.
இயேசுல நம்பிக்கையா இருக்கணுமா? கர்த்தர் ஆசீர்வதிப்பார்.